Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எரேமியா புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உன்னை இரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை தீர்க்கதரிசிக்கு கிடைத்த ஒரு வார்த்தை. வேத புஸ்தகம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த இடத்திலே நீங்கள் ஒருவேளை சிக்குண்டு இருக்கிறீர்களோ, அல்லது மீள முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனையில் அல்லது குழிகளிலே இருக்கிறீர்களோ, நம்முடைய கர்த்தரால் உங்களை மீட்டுக்கொள்ள முடியும். வசனம் சொல்லுகிறது, உன்னை ரட்சிப்பதற்காக. அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், God wants us to rescue us. கர்த்தர் நம்மை மீட்கும்படியாய், நம்மை ரட்சிக்கும்படியாய் அவர் பிரியப்படுகிறார். இந்த நாளிலே உண்மையாய் கர்த்தரை தேடுகிறவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் ஆண்டவர் மீட்டெடுத்து அவர்களை ஜெயமுள்ளவர்களாய் மாற்றுவார். எரேமியா தீர்க்கதரிசிக்கு பலவிதமான சோதனைகள் வந்தது, பலவிதமான பிரச்சனைகள் வந்தது. அவனை கிடங்களை தூக்கி போட்டார்கள், பல காரியங்கள் எழும்பினது. ஆனாலும் கர்த்தர் அவனுக்கு சொன்ன வார்த்தைகளை அவர் நிறைவேற்றி அவனை நடத்தினார். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை ரட்சிப்பதற்காக, உங்களை தப்புவிப்பதற்காக கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் உன்னுடனே இருக்கிறேன் என்கிற என்று சொல்லுகிற வார்த்தை. இந்த நாளில் நீங்கள் தனிமையாய் உணர்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு வேண்டியதை அவர் செய்து உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வாழ்க்கையும் அவர் மீட்டெடுத்து உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். சோர்ந்து போகாதீங்க. உங்களை மீட்கும்படி ஒருவர் உங்களோடு கூட உண்டு. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நீர் மீட்டெடுத்து இவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.